கார்த்தி ரேவதி சீரியல் வந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரேவதியோட கதையை முடிக்கணும்னு சொல்லிட்டு மாயாட்ட வந்து காளியம்மாள் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீ இந்த மாதிரிக்கு டாக்டர் வேஷம் போட்டுட்டு போ அப்படின்னு சொல்லவும் அதுக்குள்ளே எல்லா ஏற்பாடோட பார்த்தோம்னா மாயா வந்து இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா கார்த்தி, மயில்வாகனம், மாரி இவங்க மூணு பேரும் வந்துட்டு இருக்கும்போது அப்போ வந்து மாயா அவங்க பார்த்தோம்னா அவங்க ரேவதியோட கதையை முடிக்கிறதுக்காக அவங்க ரேவதி இருக்கிற ரூமுக்கு வராங்க. அப்போ மாரிக்கு வந்து ரேவதிக்கு ஏதோ ஒரு ஆபத்து நடக்கிற மாதிரி அவங்களுக்கு தோண ஆரம்பிச்சிருது. உடனே கார்த்திகிட்ட சொல்றாங்க, ரேவதி இருக்கிற ரூமுக்கு யாரையும் வந்து நம்ம போற வரைக்கும் அனுப்ப வேண்டாம்னு சொல்லுங்க அப்படிங்கவும் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ரேவதிக்கு ஏதோ ஒரு ஆபத்து வர மாதிரிக்கு எனக்கு தோணுது அப்படிங்கிறாங்க. உடனே கார்த்தி பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி கிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொல்லவும் உடனே சாமுண்டீஸ்வரி நர்ஸு கிட்ட சொல்றாங்க, என் மாப்பிள்ளை வரதுண்டியும் ரேவதியை பார்க்கறதுக்கு யாருமே நீங்க அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லவும் என்னாச்சு மேடம் அப்படிங்கிறாங்க. என்ன நடந்ததுன்னு தெரியல, ஆனா என் மாப்பிள்ளை அப்படி சொல்ல சொன்னார் அப்படிங்கவும் சரி நான் பார்த்துக்கிடுது அப்படிங்கிறாங்க. அந்த நேரம் பார்க்க பார்க்கும்போது அவங்க சாமுண்டீஸ்வரிக்கு ஃபோன் வரவும் அவங்க பேசுறதுக்காக போறாங்க. அப்போ மாயா வந்து அவங்க ரேவதி இருக்கிற ரூமுக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே ரேவதியோட கதையை முடிக்கிறதுக்காக போகும்போது கரெக்டாக நர்ஸு வந்துருந்தாங்க. வந்ததுமே உடனே உங்களை வந்து சீப் டாக்டர் கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மாயாவும் அப்படியே சரி நீ போன வார அப்படிங்கும்போது இல்லை மேடம் உங்களை கையோட அழைச்சிட்டு வர சொன்னார் அப்படிங்கவும் இவ வேற வந்து தொல்லை பண்ணிட்டு இருக்காள, இவ ஒரு நிமிஷம் மட்டும் கழிச்சு வந்தானா ரேவதியோட கதையை நம்ம முடிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து அங்கேருந்து வராங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா எங்க கார்த்தி வந்து அவங்க மாரியை அழைச்சிட்டு வந்துடவும் உடனே வந்து அவங்க டாக்டர்கிட்ட வந்து சொல்றாங்க, இவங்க தான் மாரி அப்படின்னு சொல்லும் போது அப்போ வந்து அவங்களுக்கு ப்ரெஷர்லாம் வந்து நார்மலாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணுங்க, அப்படி நார்மலாக இருந்தால் தான் அவங்ககிட்ட இருந்து அந்த குரூப்பை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லவும் உடனே நர்ஸ் வந்து அவங்க மாறி அழைச்சிட்டு போறாங்க. அழைச்சிட்டு போனதுமே அவங்க வந்து டெஸ்ட் எடுத்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது மாரிக்கு வந்து லோ ப்ரெஷராக இருக்குது அப்படின்னு சொல்லவும் உங்களுக்கு நான் ஜூஸ் எடுத்துட்டு வரேன், அது குடிச்சிங்கன்னா சரியாயிரும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே உடனே மாயா வந்து ஒரு பிளானை போடுறாங்க. ஓஹோ இவளுக்கு லோ ப்ரெஷராக இருக்குதா, அப்போ இவ வந்து ஜூஸ் எடுக்கிறதுக்காக போறா, அந்த ஜூஸ்ல மட்டும் நம்ம இந்த ட்ரிங்க்ஸை கலந்துட்டோம்னா அதுக்கு பிறகு இவளால் வந்து அவங்க மா ரேவதிக்கு எதுவுமே கொடுக்க முடியாது, அப்படியே கொடுத்தாலும் ரேவதியை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்கும்போது நர்ஸு வந்து ஜூஸ் எடுத்துட்டு வராங்க. அப்போ வந்து அவங்க மாயா வந்து எதுக்கு வந்து அவங்க தட்டி விட்டுறவும் கீழே கொட்டிடுது. ஐயோ சாரிங்க அப்படின்னு சொல்லும் போது சரி பரவாயில்ல நான் போய் வேற ஜூஸ் எடுத்துட்டு வரேன் அப்படிங்கவும் அப்போ வந்து மாயா பார்த்தோம்னா அவங்களே இந்த ஜூஸ்ல ட்ரிங்க்ஸை வந்து ஊத்திட்டு அவங்க வந்து நேராக மாறிக்கிட்ட கொடுக்கறதுக்காக போறாங்க. என்னங்க நீங்க எடுத்துட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு மாறி கேட்டுட்டு இருக்கும்போது பரவாயில்லங்க அதனால என்ன இருக்குது, நர்ஸு வந்து கொஞ்சம் வேற வேலையா போயிருக்கிறாங்க, அதனாலதான் நான் எடுத்துட்டு வந்தேன், இதை நீங்க குடிங்க அப்படிங்கும்போது அது வைங்க நான் குடிச்சுக்கிடுது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, இதை நீங்க குடிச்சே ஆகணும் அப்படிங்கும்போது நான் குடிக்கிறாங்க அதை வைங்க அப்படின்னு மாறி சொல்லவும் உடனே மாயா வந்து அந்த ஜூஸை வந்து அங்க வச்சுட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கொஞ்ச நேரத்துல அந்த ஜூஸ் வந்து காலியான மாதிரிக்கு இருக்குது, நம்ம கொடுத்ததை குடிச்சிட்டா போலுக்கு அப்படின்னு மாயா சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்ப மாரி வந்து அந்த ஜூஸை குடிக்கவே இல்லை. மாரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கு சரியான அளவு ப்ரெஷர் வரணும்னா நான் வந்து நாலு ஸ்லோகங்களை சொன்னாலே போதும், எனக்கு சரியாயிரும், அந்த ஜூஸ்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜூஸை வந்து அவங்க கீழே கொட்டியிருந்தாங்க. ஆனால் மாயாவுக்கு இது தெரியாம அவங்க குடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கவும் அடுத்தது பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து எல்லாம் நார்மல் ஆகி போச்சுது அப்படின்னு வந்து நர்ஸ் வந்து சொல்லவும் இது கேட்டதுமே மாயா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இவ அதை குடிச்சிருந்தாக்கி கண்டிப்பா நார்மலாக இருந்திருக்காது, என்ன நடந்துச்சுன்னு தெரியும்னு சொல்லிட்டு மாயா வந்து குழப்பத்தோடு இருக்கவும் அடுத்ததை பார்த்தோம்னா அவங்க வந்து அழைச்சிட்டு போறாங்க இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காக ரேவதிக்கு. அடுத்து வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி கார்த்திகிட்ட கையெழுத்து வாங்கவும் உடனே ராஜராஜன் கேட்டுட்டு இருக்கிறாங்க, எதுக்காக கையெழுத்து வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் இப்போ ஆரம்பிக்க போகிறாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு வந்து நாங்கள் பொறுப்பாக முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் கையெழுத்து வாங்குறோம் அப்படிங்கவும் இது கேட்டதுமே ராஜராஜன் பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ என்னங்க இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் இப்படிலாம் நடக்காது, இதெல்லாம் ஒரு ரூல்ஸு, அதனால தான் நாங்கள் கையெழுத்து வாங்குறோம், மற்றபடி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்ல மாதிரியே நடக்கும்னு நினைக்கலாம் அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க. அப்போ அங்கே ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணவும் அப்போ மாரியை தான் காட்டுறாங்க. மாறி வராங்க. நான் வந்து அந்த குரூப்பை கொடுத்தாச்சுது, அதனால ரேவதிக்கு வந்து நல்லபடியாக ட்ரீட்மெண்ட் வந்து நடக்கணும்னு சொல்லிட்டு நான் பக்கத்தில் இருக்கிற அந்த கோயிலில் போய் சாமியை நான் வேண்டிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து கார்த்தியும் சாமுண்டீஸ்வரி ராஜராஜன் மூணுருமே வந்து அவங்களுக்கு thanks சொல்கிறாங்க. அப்போ அவங்க கோயிலுக்கு கிளம்பி போகவும் அடுத்ததை பார்த்தோம்னா மாயாவை தான் காட்டுறாங்க. அப்போ மாயா உடனே நினைக்கிறாங்க, இப்போ எப்படியாவது இதை தடுத்து நிறுத்தணுமே, என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ வந்து அவங்க பார்த்தோம்னா அவங்க கரண்ட் பாக்ஸை தான் பார்க்குறாங்க. இதை மட்டும் நம்ம அடிச்சு நொறுக்கணும்னா இப்போ கரண்ட் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதை அடிச்சு நொறுக்குறாங்க. அப்போ கரண்ட் கட் ஆயிருது. இங்கே பார்த்தோம்னா ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்குது. ஐயோ என்னாச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஜென்ரேட்டரை ஆன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லமோ உடனே வந்து அங்கே நர்ஸு வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க, இல்லை அது இன்னைக்கு தான் ரிப்பேர் ஆச்சுது, நாங்கள் சரி பண்ணுறதுக்காக வர சொன்னோம், ஆனால் அவர் வரல அப்படிங்கவும் அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப இக்கட்டான நிலைமையில டாக்டர் வெளியே வராங்க. என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படிங்கும்போது சார் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நாங்கள் வந்து ஜென்ரேட்டரை சரி பண்ணுறதுக்காக ஆளை வர சொல்லிட்டு இப்போ ஜென்ரேட்டர் வந்துடும் அப்படிங்கவும் அடுத்து பார்த்தோம்னா வந்து ஜென்ரேட்டரை வந்து அவங்க சரி பண்ணியிருந்தாங்க. அப்போ உடனே கரண்ட் வந்துடவும் ட்ரீட்மெண்ட்டை மறுபடியும் ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு மாயாவுக்கு எரிச்சலாக இருக்குது, என்ன பண்ணுறதுக்கு தெரியலையே, இப்போ வந்து எப்படியாவது அவ கதையை முடிக்கணும்னு சொல்லிட்டு நம்மளும் என்னென்னமோ செஞ்சுட்டு இருக்கிறோம், ஆனால் ஒன்றுமே பழிக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் முடிச்சிருந்தாங்க. முடிச்சதுமே அவங்க கார்த்திகிட்ட வந்து சொல்றாங்க ட்ரீட்மெண்ட் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சுது அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே உடனே எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு மாயா வந்து எரிச்சலோட இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து நான் சாமியை கும்பிட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாமியை போய் வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து இன்னும் அவங்க கண் முழிக்கல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இவ்வளவு நேரத்தில் அவங்க கண் முழிச்சிருக்கணும், ஆனா கண் முழிக்காம இருக்கிறாங்க, அதுதான் எங்களுக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா சரி நீங்க வந்து போங்க, போய் நீங்க வந்து ரேவதி கிட்ட நீங்க பேசி பாருங்க அப்படின்னு சொல்லும் போது அப்ப சாமுண்டீஸ்வரி ராஜராஜன் மயில்வாகனம் கார்த்தி இவங்க நாலு பேர் வந்து ரேவதி கிட்ட பேசுறதுக்காக வராங்க. அப்ப சாமுண்டீஸ்வரி வந்து ரேவதி கிட்ட பேசுறாங்க. ஆனாலும் ரேவதி கண் முழிக்கவே இல்லை. அடுத்து பார்த்தோம்னா ராஜராஜனும் மயில்வாகனமும் பேசுறாங்க. அப்பவும் கண் முழிக்கவே இல்லை. அப்ப வந்து கார்த்தி கண் கலங்கிட்டு இருக்கவும் உடனே வந்து மயில்வாகனம் வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க, சகல நீங்களே ரேவதி கிட்ட பேசுங்க, கண்டிப்பா ரேவதி கண் முழிச்சிருவா, அத்தை வாங்க நம்ம வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்க மூணு பேரும் வெளியே வந்துருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து அவங்க ரேவதி கிட்ட பேசுறாங்க. ரேவதி உனக்கு ஒன்றும் ஆகாது, நீ கண் முழிச்சிருவ, என்னை விட்டுட்டு ஏற்கனவே தீபா என்னை விட்டுட்டு போயிட்டா, இப்போ நீயும் வந்து என்னை விட்டுட்டு போயிடாத, நீ கண் முழிச்சிருவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது ரேவதி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டிப்பாக நம்ம வந்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நம்ம தொடங்கணும், நீ கண் முழிச்சு வா, நம்ம வாழ்க்கையை தொடங்கணும், அதுக்கப்புறம் நீ நினைச்ச மாதிரிக்கே நம்மளுக்கு குழந்தையெல்லாம் பிறக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்திக் கண் கலங்கி அழுதுகிட்டே சொல்றாங்க.
இங்கே பாரு ரேவதி, என்னை விட்டு நீ போக மாட்டேன்னு எனக்கு தெரியும், என்னை விட்டுட்டு நீ போயிடக்கூடாது, தீபா தான் என்னை விட்டுட்டு போயிட்டா, நீ அது மாதிரிக்கு நடந்துடக்கூடாது, நீ மட்டும் என்னை விட்டுட்டு போயிட்டேன்னா அப்புறமா நானும் வந்து இருக்க மாட்டேன், நானும் உன் கூடயே வந்துடுவேன் அப்படின்னு அவங்க அழுதுகிட்டே சொல்லவும் அப்போ அவங்க கண்ணீர் வந்து ரேவதியோட கையில் வந்து விழவும் உடனே ரேவதியோட கையெல்லாம் வந்து அப்படி அசைய ஆரம்பிச்சிருது. அடுத்து பார்த்தோம்னா ரேவதி வந்து அவங்க கண் முழிச்சு பார்க்குறாங்க. கண் முழிச்சு பார்த்ததுமே ராஜா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் உடனே வந்து அவங்க கார்த்தி வந்து பார்க்குறாங்க. பார்த்ததுமே ரேவதி அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது நான் இப்படிலாம் இருந்தாதான் நீ இப்படிலாம் பேசிட்டு இருப்பியா அப்படின்னு சொல்லி வந்து ரேவதி வந்து கிண்டல் பண்ற மாதிரி அவங்க பேசவும் உடனே வந்து கார்த்தி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப கார்த்தி வந்து சொல்றாங்க, ரேவதி என்னை விட்டுட்டு நீ போயிருவேன்னு சொல்லி நான் பயந்துட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லும் போது ஆமா ஆமா நான்லாம் உன்னை விட்டுட்டு நான் போவேன்னா என்ன அப்படின்னு சொல்லவும் இன்னும் நம்ம வந்து வாழ்க்கையை தொடங்கணும், அதுக்கப்புறம் நம்மளுக்கு நிறைய குழந்தைங்களா பிறக்கணும், அப்படிலாம் இல்லாம நான் போயிருவேனா என்ன அப்படின்னு ரேவதி வந்து குறும்புத்தனத்தோட அவங்க சொல்லவும் இதை கேட்டதுமே கார்த்தி வந்து அப்படியே அவங்க ரேவதியோட தலையை வந்து கோதி விடுறாங்க. அப்ப ரேவதி அவங்க அவங்க கையை வந்து பிடிக்கிறாங்க. எங்க பாரு கார்த்தி, நான் அவ்வளவு சீக்கிரமாலாம் உன்னை விட்டுட்டு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கார்த்தி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாட்டி ரோஹிணி எல்லாருமே கோயில இருந்து வராங்க. அப்போ வந்து ராஜராஜன்ட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னாச்சு அவளுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம்மா ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறாங்க. என் பேத்தி எப்பவுமே நான் பார்க்கணும் அப்படிங்கும்போது போங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரேவதி இருக்கிற ரூமுக்கு வரவும் அப்போ வந்து கார்த்தியை வந்து அவங்க ரேவதியோட கையை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு மயில்வாகனம் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரேவதி கண் முழிச்சிட்டியா அப்படின்னு மயில்வாகனை கேட்கவும் உடனே வந்து பாட்டி வந்து பார்த்தோம்னா ரேவதிக்கு விபூதி பூசி விடுறாங்க. என் பேத்திக்கு எதுவும் நடக்காது, அவள் நூறு வயசுக்கு ஒன்று நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்தில் எங்களெல்லாம் நீ பயமுறுத்திட்டியே ரேவதி அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க. என் பேத்தியும் என் பேரனும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தொடங்குவாங்க, அவங்களுக்கு இன்னுமேலே எதுவும் பிரச்சனையும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இங்க பார்த்தோம்னா மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா அதை பார்த்துட்டு எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இவ பொழைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம என்னென்னமோ செஞ்சோம், ஆனா கடைசியில இவளுக்கு ஆயுசு கெட்டியா இருக்குது, இப்படி வந்து பொழைச்சிட்டால இப்ப என்ன பண்றதுக்கோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தியும் ரேவதியும் வந்து இதனால வந்து அவங்க ஒண்ணு சேர்ந்துருந்தாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.